சுவாமியே சரணமையப்பா. உலகமெல்லாம் வாழக்கூடிய ஆன்மீக அன்பர்களை உங்கள் இல்லங்களையும் உள்ளங்களையும் நாளெல்லாம் புத்தம் புது பொலிவோடு விண்ணிலிருந்து மண்ணிற்கு புதுமைகளை செய்யக்கூடிய ஜெயா தொலைக்காட்சியின் அருள் நேரத்தில் ஆனந்த ஆரம்ப நிகழ்வில் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். குறிப்பாக ayyappa பக்தர்களுக்கு எங்களுடைய அன்பு வணக்கங்கள். நம்ம கடந்த சில நாட்களாக ஐயப்பனுடைய புராணம் என்ன, வரலாற்றுப்படி என்ன அப்படின்னு பார்த்து வந்தோம். உங்களுக்கு தெரியும், பந்தள ராஜகுமாரன் மகனாக பிறந்து பன்னெண்டு மாதம் குருகுல கல்வி முடிச்சுட்டு வந்தோன்னா மகாராணி வயிற்றுலேயும் குழந்தை பிறந்தது. இந்த சமயத்தில் புலிப்பால் கேட்டு அவர் போனார், புலிப்பாலை கொண்டு வந்துட்டார். அப்போ எல்லாரும் சேர்ந்து மன்னிப்பு கேட்டபோது, யார் மகாராணி, மந்திரி, மருத்துவர்லாம் கேட்டபோது, இல்லை இல்லை, என்னுடைய பிறவியை நிறைவேற்றுறதுக்கு மகிஷமுகியை வதம் செய்வதற்கு அன்னை தான் உதவி செஞ்சாங்கன்னு அப்பாட்ட கேட்டுட்டு, இனி நான் உங்களோட இருக்கிறதுக்கு முடியாது, பனிரெண்டு வருடம் என்னை வளர்த்திருக்கீங்க, எனக்கு பதினெட்டு வயதாகிட்டது, நான் ஒரு அம்பு விடுறேன், அந்த அம்பு விடுற இடம் புல்மேட்டுக்கு பகுதியில், பம்பையிலேருந்து கொஞ்சம் தூரம் தாண்டி புல்மேட்டுக்கு முன்னாடி எந்த இடத்துல அம்பு விழுகுதோ அங்கே ஒரு திருக்கோவிலில் எனக்கு ஒரு உருவத்தை பிரதிஷ்டை செய்யுங்க. ஒவ்வொரு மகர சங்கராந்தி அன்னைக்கும் நான் ஜோதி வருவத்தில் தோன்றுவேன். இந்த மன்னனின் குழந்தையாக என்னென்ன ஆபரணமெல்லாம் நீங்கள் போட்டு அழகு பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை பந்தளத்து அரண்மனையிலேருந்து பொன்னாபரண பெட்டியை எடுத்து வாங்க. வருகின்ற போது கழுகு வழித்துணைக்கு வருவார். அப்பொழுது நீங்கள் ஆபரணங்கள் போட்டு தூபதீப ஆராதனையோடு தீபம் காட்டக்கூடிய அதே நேரத்தில் பொன்னம்பலமேட்டில் ஜோதி சொரூபமாக நான் தோன்றுவேன் அப்படின்னு சொன்னதுதான் ayyappa வழிபாடு. இதை தொடர்ச்சியாக ரெண்டு நாளாக நம்ம பார்த்துட்டு வந்தோம். மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்திருக்கும் ayyappa பக்தர்களுக்கு. இப்போ சார் நான் கன்னிசாமி அப்படின்னா முதல் வருஷம், நான் ஏழாவது வருஷம் போகிறேன், நான் பதினெட்டாம் வர குருசாமி, சில சந்தேகங்கள்லாம் இருக்குன்னு நிறைய கேள்வி பதிலாக எங்களுக்கு இந்த ரெண்டு நாளில் தொடர்ந்து தொலைபேசி அழைப்பு மின்னஞ்சலில் அனுப்புகிறீங்க. தெரிஞ்ச வகையில் உங்களை வரிசைப்படுத்தி சொல்கிறேன். முதல்ல சபரிமலைக்கு போகிறதுக்கு யார் மாலை போட்டு விடலான்னா குரு துணையோடு போட்டுக்கலாம். இல்லைன்னா அம்மா அப்பா கையில் கொடுத்து வாங்கிக்கலாம். தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. பக்கத்தில் இருக்கக்கூடிய திருக்கோவிலில் குருக்கள்னு சொல்லக்கூடிய ஆச்சாரிய பெருமக்கள் அர்ச்சனை செய்து கொடுக்கக்கூடிய துளசிமணி மாலை அணிந்து கொள்ளலாம். ரெண்டு மாலை போடணும் ayyappa பக்தர்கள், முதன்மை மாலை, துணை மாலைன்னு. அந்த டாலரில் குளிச்சுட்டு காலை சாயந்தரமும் ஐயப்பனுடைய சந்தன குங்குமம் வச்சு வணங்கணும். காலை மாலை குளிக்கணும். புலால் அருந்தக்கூடாது, மது அருந்தக்கூடாது, புகைக்கக்கூடாது, பிரம்மச்சரிய விரதம் இருக்கணும். இப்போ சில பேர் கேட்குறாங்க, ஐயா நாங்கள் தூங்கும் போதோ இல்லை இரவு நேரத்திலேயோ இல்லை பணி செய்யும் போதோ ஏதோ ஒரு நேரத்தில் எங்களுடைய மாலை அருந்துட்டா அது அபசகுணமா? கண்டிப்பாக இல்லை, பயப்படாதீங்க. ஒரு கம்பின்னு இருந்தால் அருக தான் செய்யும், அதை சரி பண்ணிக்கணும். சில பேர் தொடர்ந்து ஒரே மாலையை பல வருஷமாக போடுவீங்க, அப்போ அந்த கம்பியை மாற்றி கட்டிக்கங்க. அதற்கும் அபசகுணத்திற்கும் சம்பந்தம் இல்லை.
இப்போ நிறைய பேர் கேட்குறீங்க, என் மனைவி கருவுற்றிருக்கா, மலைக்கு போகலாமா? தாராளமாக செல்லலாம். நான் மீண்டும் சொல்கிறேன், சஞ்சலப்பட்டு போகக்கூடாது. நூற்றாண்டுகளுக்கு முன்பு அறிவியல் விஞ்ஞான சாதனை இல்லாததுனால மலைக்கு போகிற நேரத்தில் குழந்தை பிறந்துட்டாலோ பிரசவ வலி வந்தாலோ தகவல் சொல்ல முடியாதுங்கிறதுக்காக அந்த ஆண்டை தவிர்க்க சொல்லுவார்கள். தாராளமாக கர்ப்பிணி பெண்கள் இல்லத்தில் இருக்கின்ற போது மணிகண்டனை காண செல்லலாம், மன சஞ்சலம் வேண்டாம். இப்போ சில பேர் கேட்குறாங்க, இரத்த சொந்தம் இறந்துட்டா, தாய் தகப்பன் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சின்னு இரத்த சொந்தம் இறந்தால் மட்டும் அந்த ஆண்டு செல்வதை தவிர்க்கலாம். இந்த முத்திரைக்காய் எதற்கு? அருள் கூர்ந்து சொல்கிறேன், ஒரு மண்டலம்னு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருப்பவர்கள் மட்டும் முத்திரைக்காய் நிரப்புங்க. நான் பன்னெண்டு நாள் விரதம் இருந்திருக்கேன், பதினஞ்சு நாள், மன்னிச்சுக்கங்க மன்னிச்சுக்கங்க, அது மிக தவறு. இருமுடி எடுப்பவர்கள் மட்டுமே பதினெட்டு படியில் சென்று ஐயனை தரிசிக்க முடியும். இருமுடி இல்லாத குறைந்த நாள் விரதம் இருக்கிறவங்க தப்பு இல்லை, சாதாரண படியில போய் சாமிக்கு பார்க்க போறீங்க. ayyappan ஒரே ayyappan தான். ஆனா முத்திரைக்காய் எடுப்பவர்கள் ஒரு மண்டலம் விரதம் இருக்கணும். சார், மஞ்ச மாதால ஏன் சட்ட துணி வைக்கணும்? இந்த மகிஷமுகி மனித பெண்ணாக உருமாறிய போது ஐயப்பனையே அடைய நினைத்த போது ayyappan சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, நான் நித்திய பிரம்மச்சாரி, எனக்கு பக்கத்துல ஒரு சன்னதி இருக்கும், அங்கேயே உட்கார்ந்துரு, என்னைக்காவது கன்னி ayyappa பக்தர்கள் வரலேன்னா உன்னைய திருமணம் செஞ்சுக்கிறேன்னாங்க. இன்னி வரைக்கும் லட்சோப லட்சம் பக்தர்கள் வராங்க. மகிஷமுகி லீலாவதிங்கிறவ பெண்ணா மாறி மஞ்சள் மாதாவாக இன்றைக்கும் சன்னிதானத்தில் இருக்காரு. அங்கேருந்து சட்டத்துணி எடுத்துட்டு வந்து இல்லத்து பெண்களுக்கு அணிவித்தால் திருமணம் கைகூடுகிறது. ஏன் மணி கட்டுறோம்? பிள்ளை பேறு இல்லாதவர்கள் ஐயப்பனுக்கு வேண்டிக் கொண்டு மணி ஓசை எழுப்பக்கூடிய மணியை கட்டினால் வீட்டில் மணிகண்டன் பிறப்பான். அங்க கட்டக்கூடிய மணியை சில பேர் அறுத்துட்டு வந்து வீட்டில் வைக்கிறீங்க, அது மகா தவறு, செய்யக்கூடாது, பாவம். நிறைய பேர் கேட்குறீங்க, ஐயா எனக்கு பெரிய மந்திரம் தெரியாது, என்ன செய்யணும்? ayyappa வழிபாட்டுக்கு மனம்தான் தூய்மை. காவி ஊதா உடையில ஏன் அடிக்கிறோன்னா, வீட்டுக்கு விளக்கான பெண்கள் இந்த உடையை பார்த்து விலகி போவாங்க. இன்னொரு சாமி உங்க உடையை பார்த்துட்டு அவரும் மாலை போட்டிருக்காங்கன்னு மந்திரம் ஜபிக்க சுவாமியே சரணமையப்பான்னு சொல்றதுக்கு எந்த மந்திரமும் தெரிய வேண்டாம். ayyappa தெரிந்தும் தெரியாமலும் அறிந்து அறியாமலும் சொன்னதை மன்னிச்சுக்கோன்னு சொல்லி டெய்லி ஒரு பானகம், பானகம்னா வேற ஒன்றும் இல்லை, வெறும் தண்ணியில் நாட்டு சர்க்கரையை போட்டு ரெண்டு ஏலக்காவை போட்டு நேவேத்தியம் பண்ணுங்க. அன்னதான பிரபு அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் ஐயனுடைய அருளை நீங்கள் பெறலாம். ஆத்ம சுத்தம் முக்கியம். தேங்காவினுடைய உட்புறம் வெண்மை போல உங்கள் விரதத்தால் மனதை வெண்மையாக்கி பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு போய் ஐயனின் அருளை பெறுங்கள். சுவாமியே சரணமையப்பா.